பித்தளை பாத்திரம் கருத்து போகாமல் 10 நாள் ஆனாலும் பிரைட்டாகவே இருக்க மூணே மூணு பொருள் போதும். வாங்க நம்ம அதை வச்சு எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பித்தளை பாத்திரம் பிரைட்டாக இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு. வீட்டில் கருத்து போன புளி இருந்தால் தூக்கி போடாதாங்க, நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். புளி, கொஞ்சம் கல் உப்பு, பிதாம்பரி பவுடர், இவ்வளோதாங்க. முதல்ல நம்ம புளியை வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா கல்லுப்பு பிதாம்பரி பவுடரையும் வச்சு தேய்ச்சோன்னா நல்லா பிரைட் ஆயிரும். கல்லுப்பு வச்சு தேய்க்கும் போது எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே எடுத்துரும். 10 நாள் ஆனாலும் பித்தளை பாத்திரம் வந்து கருத்து போகாமல் அப்படியே இருக்கும். முதல்ல புளியை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். புளிக்கு பதிலாக நம்ம லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். புளி வச்சு தேய்ச்சாச்சு. இப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் பிதாம்பரி பவுடரும் கொஞ்சம் கல் உப்பும் இந்த மாதிரி எடுத்துட்டு தேய்ச்சிக்கலாம். ரொம்ப போட்டு அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ பிரைட் ஆயிட்டுன்னு. இப்போ நம்ம கழுவிட்டு நல்ல தண்ணியில், முதல்ல உப்பு தண்ணியில் கழுவிட்டு நல்ல தண்ணியில் கழுவி வச்சாதான் பித்தளை பாத்திரம் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ கழுவியிருக்கேன், உப்பு தண்ணியில் கழுவிருக்கேன். நம்ம நல்ல தண்ணியில் கழுவிக்கலாம். ஜஸ்ட்டு முக்கி எடுத்தால் போதும். பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. அடுத்து செம்பு பாத்திரத்தை பாருங்க. பாருங்க எவ்வளோ பிரைட் ஆயிட்டுன்னு. இதே மாதிரி நம்ம எல்லா பாத்திரத்தையுமே நம்ம விளக்கிக்கலாம்.
எல்லா பாத்திரத்தையும் நம்ம விளக்கி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. இது வந்து நம்ம 10 நாள் ஆனாலும் கருத்து போகாது, அப்படியே இருக்கும். நம்ம இந்த விளக்குல ஆயில் ஊற்றி திரி வைக்கிறதுனால அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கும். அதை போக்குறதுக்கு தான் நம்ம வந்து உப்பு வச்சு தேய்க்கிறோம். உப்பு வச்சு தேய்க்கும் போது இதில் உள்ள நல்ல ஆயில் பிசுக்கு எல்லாமே நல்லா நீட்டாக போயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.